إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. صدق الله مولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: اجعلوا الوهن في قلوبكم وانزعوا الرعب من قلوب عدوكم لحبكم الدنيا وكراهتكم الموت، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, புனிதமிக்க ஜும்மாவுடைய தினத்தில் நாம் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெரும்பாலும் முஸ்லிம்களுடைய பிரச்சனைகள், முஸ்லிம்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், இவைகளை பற்றி நாம் பரிமாறிக்கொள்வது ஒரு வழமை. அந்த அடிப்படையில் இன்று உலகளாவிய அளவில் மிகப்பெரிய பிரச்சனையாக, ஒரு இனப்படுகொலையாக, முஸ்லிம்கள் என்பதை தாண்டி உலக மக்களின் மூலமாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு இனப்படுகொலையாக, மோசமான போர்க்குற்றமாக பார்க்கப்படக்கூடிய பலஸ்தீன் முஸ்லிம்களின் அநியாயமான அநீதமான அந்த நிலை எல்லா தளங்களிலும் விவாதிக்கப்படுகின்றன. பொது தளங்களில் விவாதிக்கப்படுகின்றன, ஊடகங்களில் விவாதிக்கப்படுகின்றன, ஐநா சபையில் விவாதிக்கப்படுகின்றன என்று பல வகைகளில் விவாதிக்கப்படும் பொழுது ஜும்மாவுடைய பிரசங்கங்களிலும் ஜும்மாவுடைய மேடைகளிலும் கண்டிப்பாக அவைகள் விவாதிக்கப்பட வேண்டும், பரிமாறிக்கப்பட வேண்டும். முஸ்லிம்கள் இந்த நிலையில் அவர்களுடைய பங்களிப்புகள் என்ன, அவர்களுடைய கடமைகள் என்ன, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய ஒரு விழிப்புணர்வையும் நாம் இந்த நேரத்தில் ஏற்படுத்திக் கொள்வது ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அருமை சகோதரர்களே, அநியாயங்கள் உலக வரலாற்றிலே ஏராளம் நடந்திருக்கின்றன. அநியாயமாக கொல்லப்படுதல், அநியாயமாக விரட்டப்படுதல் ஏராளமாக நடந்து இருக்கின்றன, நடந்தேறி வருகின்றன.
ஆனால் உலக வரலாற்றில், மனித வரலாற்றில் இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குமா, இப்படி ஒரு அநியாயம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு கசாவுடைய முஸ்லிம்கள் மீது அநியாயங்களின் வாசல்கள் அனைத்தும் திறக்கப்பட்டு மிக கொடூரமான ஒரு இனப்படுகொலை இன்று நடந்தேறி வருகின்றது நமக்கு கண்ணுக்கு முன்பதாக. இஸ்ரேல் என்ற ஒரு அறங்கோலன், ஒரு அநியாயக்கார அரசு பலஸ்தீன் முஸ்லிம்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்தது மட்டுமல்ல, தங்களுக்கு இடம் கொடுத்த மக்கள் என்பதை தாண்டி அந்த முஸ்லிம்களின் மீது அவர்கள் கட்டவிழ்த்து விடக்கூடிய அநியாயங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல, வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பசி பட்டினி போட்டு அவர்களை அநியாயப்படுத்துதல். பொதுவாக யாரும் யாரையும் மனிதர்களுடைய அடிப்படை தேவைகள், நீ சாப்பிடக்கூடாது, உணவை தடுத்து நிறுத்துறது, குடிநீரை குடி தண்ணீரை நிறுத்துறது, இந்த மாதிரி அநியாயங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இவர்கள் அந்த மக்களின் மீது செய்யக்கூடிய அநியாயம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, உணவில்லாமல் ஒரு செயற்கையான பஞ்சத்தை அங்கே ஏற்படுத்தப்படுகின்றது. பச்சிளம் குழந்தைகள், இன்னைக்கு நாம் எந்த உணவுகளை வெளியே தூக்கி எறிகின்றோமோ, குப்பை குளங்களில் எரிகின்றோமோ, அந்த குப்பை குளங்களில் கிடக்கக்கூடிய உணவோ அந்த மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம், ஒரு பெரிய பாக்கியமாக கருதி சின்ன சின்ன பிள்ளைகளும் கூட அந்த குப்பை குளங்களில் கிடக்கக்கூடிய ரொட்டி துண்டுகளை, பழங்களை எடுத்து சாப்பிடக்கூடிய காட்சிகள் பார்ப்பவர்களை கண்கலக்க வைக்கின்றது. இந்த அளவிற்கு பசிப்பட்டினி போடப்படுகின்றது. அதே போல சொந்த வீடுகளை விட்டு விரட்டி அடிக்கப்படுகின்றது. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் காலம் காலமாக வாழ்ந்து வரக்கூடிய ஒரு வீடு, யாராவது வந்து இந்த வீடு உன்னுடைய வீடு அல்ல என்று நம்மை வீட்டை விட்டு வெளியேற்றினால் எத்தனை ஒரு பெரிய கோபம் நமக்கு கொந்தளிக்கும். காலம் காலமாக வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த நிலங்களை, அந்த நிலத்தை விட்டே விரட்டி அடிப்பது, உங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்கள் அல்ல, நிலங்கள் உங்களுடைய நிலங்கள் அல்ல, உங்களுடைய உடைமைகள் உங்களுடைய உடைமைகள் அல்ல என்று சொல்லி விரட்டி அடிப்பது எத்தனை பெரிய ஒரு கொடூரமான செயல். இவர்கள் பசிப்பட்டினி போடுவார்கள், வீடுகளை விட்டு விரட்டி அடிப்பார்கள். மனிதர்கள் தானே, இரக்கம் எல்லோருக்கும் இருக்கின்றது. பிற மக்கள் இரக்கப்பட்டு உதவி அனுப்புகின்றார்கள், உதவி பொருட்களை அனுப்புகின்றார்கள். அந்த உதவி பொருட்களையும் கூட, நிவாரண பொருட்களையும் கூட அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காமல் தடையை ஏற்படுத்துவது, தடையை ஏற்படுத்தி அவைகளை தான் கொள்ளையடித்துக் கொள்வது.
அன்பு சகோதரர்களே, இது எல்லாவற்றிற்கும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம், எங்களுடைய எதிரிகளை நாங்கள் வேட்டையாடுகின்றோம், எங்களின் மீது போர் தொடுத்தவர்களை எதிர்த்து நாங்கள் போர் தொடுக்கின்றோம் என்று சொல்வார்கள். ஆனால் பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், வயோதிகர்கள் கொல்லப்படுகின்றார்கள். ஒரு கணக்கின்படி 65,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த 65,000 மக்களில் 17,000 பேர் ஒண்ணுமே தெரியாத பிள்ளைகள், பிஞ்சு குழந்தைகள். அந்த பிஞ்சு குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த பகுதி அவர்கள் எந்த அளவிற்கு திமிர் பிடித்தவர்கள், எந்த அளவிற்கு பெருமையும் அகம்பாவம் அவர்களிடத்தில் நிரம்பி கிடக்கின்றன. தம்மை கேட்பதற்கு ஆள் இல்லை, தாம் யாருக்கும் கட்டுப்பட்டவர்கள் கிடையாது, எங்களிடத்தில் எல்லாம் இருக்கின்றன, சக்தி இருக்கின்றது, ஆயுதங்கள் இருக்கின்றன, பணபலம் இருக்கின்றன என்று இஸ்ரேலும் இஸ்ரேலுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் என்று கொக்கரித்துக் கொண்டு அந்த தங்களுடைய அனைத்து தைரியத்தையும் தங்களுடைய அனைத்து வீரத்தையும் அந்த அப்பாவி மக்கள் மீது காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள், குழந்தைகளின் மீது காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இத்தனை பெரிய அநியாயம் உலக வரலாற்றில் எங்கேயாவது நடந்திருக்குமா? போர்கள் நடந்திருக்கின்றன, எதிரிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது போன்ற அநியாயங்கள் அந்த பிள்ளைகள் மீது கட்டவிழ்த்து விடப்படுகின்றன என்பது இன்று முழு உலகிலும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு அவர்கள் திமிர் பிடித்தவர்கள், அந்த அளவிற்கு அவர்கள் பெருமை மிக்கவர்கள், அந்த அளவிற்கு அவர்கள் மோசமானவர்கள், அரக்க குணம் கொண்டவர்கள் என்றெல்லாம் நாம் அவர்களை வசைப்பாடுகின்றோம். அதே நேரத்தில் அருமை சகோதரர்களே, முஸ்லிம்கள் என்ன ஆனார்கள்? இதை தட்டி கேட்கக்கூடிய உரிமை, தட்டி கேட்கக்கூடிய கடமை முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. அவர்கள் என்ன ஆனார்கள்? உலக வரைபடத்தை எடுத்து பார்த்தால் மொராக்கோவில் இருந்து எடுத்து இந்தோனேஷியா வரை முஸ்லிம் நாடுகள் இருக்கின்றன. முஸ்லிம் மக்கள் இருக்கின்றார்கள் என்பதல்ல, நாடுகளே முஸ்லிம்களுடைய நாடுகள், முஸ்லிம்களுடைய ஆட்சி இருக்கின்றது. அப்படி சங்கிலி தொடர்களைப் போல தொடர்ந்து முஸ்லிம் நாடுகள், சுற்றிலும் முஸ்லிம் நாடுகள், சின்ன அந்த முஸ்லிம் நாடுகளை சுற்றி நடுவில் ஒரு சின்ன இடம், அந்த இடத்தை உரியவர்கள், அந்த இடத்திற்கு சொந்தக்கார, அந்த இடத்தை அந்த நாட்டவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள் தான் இவைகள். முஸ்லிம்களின் அந்த கையாளாக தன்மை என்ன சொல்வது? எந்த அளவிற்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றோம் எதிரிகளுக்கு முன்னால், எந்த அளவிற்கு கையாளாகாத ஒரு நிலையை மனித முஸ்லிம் சமூகம் எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு காலம் கட்டம் வரை இருக்கின்றது, உலக சமூகங்கள் எல்லாம் உங்கள் மீது போர் தொடுப்பதற்கு வருவார்கள். எப்படி உணவு தட்டின் பக்கம் வாருங்கள் சாப்பிடலாம் என்று ஒருவர் பிறரை அழைப்போமோ, அந்த மாதிரி உலக சமூகங்கள் ஒருத்தரை ஒருவர் உங்களை வேட்டையாடுவதற்கு அழைப்பார்கள். அந்த காலம் நெருங்கிவிட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மாதிரி ஒரு மோசமான நிலை ஏற்படும் என்றால் எதனால் அந்த நிலை ஏற்படும்? நாம் சிறுபான்மையினர்களாக இருப்போம் என்பதனாலா? எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருப்போம் என்பதனாலா? இல்லை இல்லை, அன்று நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள். வலாக்கின்னக்கும் குசாஉன் ககுசாஇ ஸைல், ஆனால் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தும் கூட வெள்ளத்தில் அடித்து வரப்படும் நுரையை போல, வெள்ளம் ஓடும் பொழுது நுரைகளும் வேக வேகமாக அடித்துக் கொண்டு வரப்படும். அந்த நுரைகளுக்கு எந்த பவருமே இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தும் கூட அந்த வெள்ளத்தில் அடித்துக் கொண்டு வரப்படும் நுரைகளைப் போல ஒன்றும் இயலாதவர்களாக இருப்பீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய காலத்தில் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை விவரித்த பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைக்கு காரணம் என்ன? அதிகமாக இருக்கின்றோம், எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்றோம், அப்படி இருந்தும் கூட எதிரிகள் கொக்கரித்துக் கொண்டு தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு வருகின்றார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் யா ரசூலல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில காரணங்களை அடுக்கினார்கள். ஒன்று சொன்னார்கள், லிஹுப்பிக்குமுத் துன்யா, உலக ஆசை உங்கள் மீது மிகைத்துவிடும். அன்பு சகோதரர்களே, முஸ்லிம்களாகிய நாம் ஆகிரத்தை முன்வைத்து வாழக்கூடியவர்கள். கண்டிப்பாக இந்த உலகத்தில் வாழுகின்றோம். ஆனால் இந்த உலகம் முடிவு அல்ல. இந்த உலகம் எப்படியோ நம்மை கடந்துவிடும். ஆனால் ஆகிரத்தை முன்வைத்து வாழக்கூடிய சமூகம் நம் சமூகம். இந்த நிலை மாறிவிடும். உலகை நீங்கள் ஆசிப்பீர்கள், உலக ஆசை உங்களுக்கு மிகைத்துவிடும். அதன் காரணமாக மரணத்தை வெறுப்பீர்கள். மரணமாகுவதற்கு முஸ்லிம்கள் ஆசைப்பட்டார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், நான் ஷஹீதாக வேண்டும், இந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு நான் திரும்பக்கூடாது, ஷஹீதாக வேண்டும் என்று துஆ செய்தார்கள். மரணத்தை விரும்பிய கூட்டம் முஸ்லிம் சமூகம். ஆனால் அந்த நிலை மாறி மரணத்தை வெறுக்கக்கூடிய சமூகமாக மாறிவிடுவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ இந்த காலத்துல நம்மையெல்லாம் பார்த்து, முஸ்லிம் ஆட்சியாளர்களை பார்த்து, முஸ்லிம்களின் நிலைகளை கண்கூடாக பார்த்து விவரித்ததை போல இந்த ஹதீஸிலே விவரித்திருக்கின்றார்கள். இன்று நாம் அப்படித்தான் இருக்கின்றோம். ஹதீஸிலே சொல்லப்பட்டதை போல அத்தனை மனிதர்கள், அத்தனை முஸ்லிம் அரசாங்கங்கள் இருந்தும் கூட எதுவும் செய்ய இயலவில்லை, தடுக்க முடியவில்லை, குரல் எழுப்ப முடியவில்லை. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த மாதிரி சூழல்ல நம்மள மாதிரி பாமர மக்கள் என்ன செய்வது? இன்னைக்கு நாம் ஜும்மா மேடைகள்ல பேசுறோம், ஒரு 4 பேர் கூடணும் என்று சொன்னால் இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பற்றி பேசுகின்றோம், கொல்லப்பட்ட மக்களை பற்றி பேசுகின்றோம், அநியாயத்தை பற்றி பேசுகின்றோம். அவ்வளவுதானா நாம் செய்ய வேண்டியவை? நம் போன்ற பாமர முஸ்லிம்கள் என்ன செய்வது? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய கடமை ஒன்று இருக்கின்றது. ஆட்சி அதிகாரம் எதுவும் இல்லாமல் இன்று நாம் கைகட்டி வாய்ப்பத்தி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு மட்டுமே நம்மால் இருக்க முடிகின்றதே. நம் போன்ற சாதாரண மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி வரும் பொழுது மௌலானா தகி உஸ்மானி மத்தஜில்லுல் ஆலி, இன்னைக்கு இஸ்லாமிய உலகின் மிகப்பெரிய பேரறிஞர், அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தங்களுடைய கிதாபுகளில் எழுதியிருக்கின்றார்கள். முஸ்லிம்களின் இந்த பரிதாபகரமான நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? ஜிஹாது செய்வதை அவர்கள் விட்டு விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜிஹாதுங்கிற தலைப்பே இன்னைக்கு பேசுவதை மறந்து விட்டார்கள். ஜிஹாது என்று சொன்னாலே அது தீவிரவாதம், ஜிஹாது என்று சொன்னாலே அது பயங்கரவாதம் என்ற ஒரு மோசமான சித்தரிப்பு எதிரிகளின் மூலமாக மக்களுடைய உள்ளங்களில் பதிய வைக்கப்பட்டு விட்டதால் ஜிஹாதை பத்தி பேசுறது கிடையாது, ஜிஹாதுங்கிற கடமையை பற்றி பேசுறது கிடையாது, ஜிஹாத் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுவது கிடையாது என்று அவர்கள் விவரிக்கின்றார்கள். இந்த மாதிரி அநியாயங்கள் அரங்கேறும் பொழுது, அநியாயங்கள் கட்டவிழ்த்து விடப்படும் பொழுது ஜிஹாது கடமை. ஒரு நாட்டுடைய பிரதிநிதிகள், ஒரு நாட்டுடைய பிரஜைகள் அவர்கள் மீது அநியாயங்கள் கட்டவிழ்த்து விடப்படுமேயானால் அதை தடுப்பதற்கு அதிக ஜிஹாதை செய்வது முஸ்லிம்களின் கடமை என்று ஜிஹாது கடமை என்பதாக எழுதிவிட்டு அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனாலும் தூரமான நாடுகளில், நம் போன்ற நாடு, நாம் போய் பலஸ்தீனத்தில் ஜிஹாத் செய்ய முடியுமா? எதிரிகளுடைய அநியாயங்களை அடக்க முடியுமா? நம் போன்ற நாடுகளில், தூரமான நாடுகளில் இருந்து கொண்டு நாம் என்ன செய்ய முடியும் என்று கையை அவிழ்த்து கையை காட்டிவிடுவது மட்டுமல்ல, கைவிரித்து விடுவது நம்முடைய சரியான நடைமுறை அல்ல. வேற எந்தெந்த வகைகளிலெல்லாம் இந்த அநியாயங்களை தடுக்க இயலும் என்று யோசிக்க வேண்டும். முதல்ல இந்த மாதிரி அநியாயத்தை அரசாங்கங்கள் குரல் எழுப்ப வேண்டும், அரசாங்கங்கள் இதை எதிர்த்து பேச வேண்டும்.
நம்முடைய இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை கடந்த வருடங்களில் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக முழு குரல் கொடுத்தது. ஆனால் இன்று பெயரளவிற்கு குரல் கொடுத்துவிட்டு இஸ்ரேல் நாட்டுடன் நட்பு பாராட்டுகின்றது. இந்த மாதிரி நிலைகளை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களின் மூலமாக நாம் நம்முடைய எதிர்ப்பை, ஒரு அழுத்தத்தை அரசாங்கத்திற்கு தருகின்றோம். அது கூட ஜிஹாதில் கட்டுப்பட்டதுதான். அரசாங்கத்திற்கு நாம் தரக்கூடிய அந்த அழுத்தம் அதுவும் ஜிஹாதில் கட்டுப்பட்டது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சோசியல் மீடியா என்பது ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு சின்ன வீடியோ மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றல் கொண்டதாக மாறி வருகின்றது. அந்த சோசியல் மீடியாவுடைய சக்தியை பயன்படுத்தலாம். சிலருக்கு எழுத்து திறமை இருக்கும், சிலருக்கு பேச்சு திறமை இருக்கும். அவரவர்கள் அவரவர்களுடைய தளங்களில் இந்த அநியாயங்களுக்கு எதிராக குரல் எழுப்ப முடியும். அது மட்டுமல்ல, இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய எத்தனையோ தயாரிப்புகள், அந்த தயாரிப்புகள் இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவைகளாக இருக்கின்றன. நாம் உண்ணக்கூடிய உணவுகள், நாம் குடிக்கக்கூடிய குளிர்பானங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட், சோப்பு மாதிரி அன்றாட அம்சங்களிலும் கூட இஸ்ரேலுடைய ப்ராடக்டுகள் இருக்கின்றன, தயாரிப்புகள் இருக்கின்றன. குறைந்தபட்சம் அவற்றை பைக்காட் செய்யலாம், அவற்றை நாம் தடை செய்யலாம், அவற்றை பயன்படுத்த மாட்டோம், அவற்றை வாங்க மாட்டோம் என்ற ஒரு நிலை ஏற்படுத்தலாம். இது கூட அந்த மக்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவிதான் என்பார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இது எல்லாத்துக்கு மேல நாம் அந்த மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி என்னவென்றால் அல்லாஹுவை நெருங்குவது. ஏனென்றால் நம்முடைய ஈமான் என்ன? இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய சக்திகள் இருக்கட்டும், வல்லரசுகள் இருக்கட்டும், அல்லாஹுடைய சக்திக்கு முன்னால் எந்த சக்தியும் கிடையாது என்பது நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அல்லாஹ் ஒன்றை நாடிவிட்டால் இந்த முழு உலகமும் சேர்ந்தாலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் ஒன்றை தடுத்து விட்டால் இந்த முழு உலகமும் சேர்ந்தும் கூட கொடுக்க முடியாது. இதுதான் நம்முடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இங்கே வெளிப்படுத்த வேண்டும். அந்த மக்களின் மீது நடக்கக்கூடிய அந்த அநியாயங்கள், கொடூரங்கள், எல்லாரும் இருந்து வேடிக்கை தானே பார்க்க முடிகின்றது என்று வேடிக்கை பார்ப்பது மட்டுமல்ல, அதோடு நிறுத்திக் கொள்வதல்ல, அதை தாண்டி அல்லாஹ்விடத்தில் கையேந்தணும், அல்லாஹ்விடத்தில் இறைஞ்ச வேண்டும். நம்முடைய வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்திருக்கிறோம், ஐசி வார்டில் இருக்கிறாங்க, நமக்கு தூக்கம் வருமா?
எந்த அளவிற்கு அதற்காக கவலைப்படுவோம். ஹஸரத்திட்ட சொல்லுவோம், ஹஸரத் எங்க வீட்டுல உடம்பு சரியில்லை, துவா செய்யுங்க. பார்ப்போர் இடத்தெல்லாம் சொல்வோம், கையேந்துவோம். ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பிறகும் கையேந்துவோம். ஏதாவது ஒண்ணு செஞ்சு அவருடைய உயிரை காப்பாற்றி விட மாட்டோமா என்று எப்படி பதறுவோமோ அந்த மாதிரி பதற வேண்டும். அந்த மாதிரி சகோதரத்துவத்தை தான் இஸ்லாம் கற்றுத் தருகின்றது. இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய சகோதரத்துவம் என்ன தெரியுமா? இன்னமல் முஃமினூன இஹ்வா. மூமின்கள் எல்லாருமே சகோதரர்கள். சகோதரர்கள் என்றால் என் கூட பிறந்திருக்கணும், என் வீட்டில் இருக்கணும் என்பதல்ல. அவர் கலிமா கூறியிருந்தால், ஈமானை ஏற்றுக்கொண்டால் அவரும் என் சகோதரர். அவர் சகோதரத்துவத்தை இஸ்லாம் போதிக்கின்றது. எங்கோ ஏதோ ஒரு நாட்டில் முஸ்லிம்கள் கொல்லப்படுகின்றார்கள் என்று கடந்து போவதல்ல சகோதரத்துவம். சகோதரத்துவம் என்பது என் வீட்டிலே இந்த பிரச்சனை நடந்தால் நான் எத்தனை கவலையோடு அல்லாஹ்விடத்தில் கையேந்து வேணும், அந்த மாதிரி கையேந்தக்கூடிய ஒரு உந்துதலை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் சகோதரத்துவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களில் தம்மை மீறிய அம்ச நிலைகள் ஏற்படும் பொழுது, எதிரிகளுடைய தாக்கங்கள் அதிகரிக்கும் பொழுது குனூத்தை நாசிலா ஓதியிருக்கிறாங்க. தொழுகைகளில் துஆ செய்திருக்கின்றார்கள். எதிரிகளை யாரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி கையேந்துதல் கூட நாம் செய்யவில்லை என்றால் சகோதரத்துவத்தை நாம் உணரவில்லை என்று அர்த்தம். முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு உடம்பை போல, ஒரு உடம்பிலே ஒரு பகுதி காயப்பட்டால் இன்னொரு பகுதிக்கு தூக்கம் வராது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டு காட்டினார்களே, அந்த சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் இயன்ற வகைகளில், இயன்ற தளங்களில் இந்த அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்விடத்தில் கையேந்தணும். இன்னைக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய நிலைகள் மாறி வருகின்றன. நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையின்மை அதிகரித்து வருகின்றன, நிராசை போக்கு அதிகரித்து வருகின்றது. அல்லாஹ் என்ன கேட்கவா போறான், என் துஆவெல்லாம் அல்லாஹ் என்ன ஏற்றுக்கொள்ளவா போகின்றான், நான் துஆ செஞ்சு என்னாக போகின்றது என்று துஆவின் மீது நாம் இன்று நம்பிக்கை இழந்து வருகின்றோம். இது மிகப்பெரிய ஆபத்து. இது ஈமானுடைய குறைபாடு. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, குர்ஆனிலே ஹதீஸிலேயும் எங்கேயுமே நம்மை நிராசையாக சொல்லவில்லை. எல்லாம் நீங்க எடுத்து பாருங்கள், நம்பிக்கையை தான் பேசும். நமக்கு நம்பிக்கையூட்டக்கூடியதாகத்தான் குர்ஆன் ஹதீஸை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இப்ராஹிம் நபி நெருப்பிலே போடப்பட்டார்கள், நம்பிக்கை இழக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் நடுக்கடலில் போடப்பட்டார்கள், நம்பிக்கை இழக்கவில்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றுக்குள் போடப்பட்டார்கள், நம்பிக்கை இழக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை சுற்றி எதிரிகள் கொடிய ஆயுதங்களோடு நின்று கொண்டிருந்தார்கள். நம்பிக்கை இழக்கவில்லை. நம்பிக்கை இழக்காதீர்கள். நம்பிக்கை இழப்பது ஈமானின் பறித்துவிடும். லா தையசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து நீங்கள் நிராசையாகாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லாஹ் இல்லல் கௌமுல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய கருணையிலிருந்து நிராகரிப்பாளர்கள் தான் நிராசையாவாங்க, மூமின்கள் நிராசையாக மாட்டாங்க என்று நம்பிக்கையை பேசுகின்றது. எனவே அன்பு சகோதரர்களே, அந்த நம்பிக்கையை நாம் இங்கே வெளிப்படுத்த வேண்டும். குறைஞ்சபட்சம் நம்முடைய வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார் என்றால் எந்த அளவிற்கு கவலையோடு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தாயிற்று, அல்லாஹ்விடத்துல துஆவும் செஞ்சிட்டு இருக்கிறேன் என்று நாம் சொல்லுவோமோ, அந்த மாதிரி இன்று கையாலாகாத நிலையில, நம்மால எந்த உதவியும் செய்ய முடியாத நிலையில, நடப்பவற்றை வேடிக்கை தான் பார்க்க முடியும் என்ற அளவிற்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த நிலையில குறைந்தபட்சம் அல்லாஹ்விடத்துல துஆ செய்வதாவது அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதை நாம் மனமோந்து செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் உலமாக்கல் சபை முடிவு செய்திருக்கின்றார்கள், தொழுகைகளில் குனூத்தை நாசிலா ஓத வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் கடைசி ரக்காத்தில் குனூத்தை நாசிலா ஓதுவார்கள். அசர் தொழுகையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரத்திற்கு குனூத்தை நாசிலா ஓதப்படும். நாம் நம்முடைய அமல்களை கொஞ்சம் அதிகரிக்கணும். பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இந்த சூழ்நிலைகளாவது பாவங்களை விட்டுட்டு தொழுகையின் பக்கம் கொஞ்சம் முன்னால் வரணும், தொழுகையின் பக்கம் முன்னேற வேண்டும். பள்ளிவாசல்களுடைய தொடர்புகளை அதிகரித்து கொஞ்சம் அமல்களை அதிகரித்து அந்த மக்களுக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். அந்த அடிப்படையில் வரக்கூடிய வியாழக்கிழமை 2ஆம் தேதி ஒரு நாள் நோன்பிருந்து அந்த மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்றும் உலமாக்கல் சபை முடிவு செய்திருக்கின்றது. இந்த அம்சங்கள் இதை எல்லாருமே நம்மால் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. இதுதான் உண்மையான சகோதரத்துவம். அந்த சகோதரத்துவத்தை நாம் இதன் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களின் காரணமாக, அமல்களின் காரணமாக, அதன் பரக்கத்தால் அந்த மக்களுடைய அநியாயங்களை போக்குவானாக, அவர்களுக்கு நல்ல விடிவு காலத்தை ஏற்படுத்தி தருவானாக, எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்குவானாக என்ற துஆக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த வாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோரின் துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.